ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. Sriram Raghav அவங்களுடைய டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி மற்றும் கத்ரினா கைஃபுடைய நடிப்பில் உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் மேரி கிறிஸ்மஸ். அண்ட் இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ வந்து அது போஸ்ட்போண்ட் ஆகி 2024 January 16 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் வந்து படக்குழுவினர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ரகுல் பிரீத் சிங் பியூட்டிஃபுல்லான ஆர்கன்சா பேட்டர்ன் சுடி செட்டில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி செம்ம ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அடுத்த திரைப்படம் அயலான், இதுதான் வந்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் AR Rahman அவர்கள் அயலா அயலா சாங்னுடைய லிரிக்கல் வீடியோ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஐஸ்வர்யா ராஜேஷ் இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒயிட் அண்ட் ஒயிட்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். அத்வி வேஷ் மற்றும் ஸ்ருதி ஹாசன் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டெகாய்ட். அண்ட் படத்தினுடைய டைட்டிலே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ரொம்ப ஒரு டெரரான ஒரு ட்ரைலர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ராஷ்மிகா மந்தனா அவங்க வந்து பிளாக்ல ஃப்ளாரல் பிரிண்டட் போட்ட சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ரவி ஜாதவ் டைரக்ஷன்ல Pankaj Tripathi அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் மே அட்டல் ஹூ. இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. சோபிதா அவங்களுடைய கிச்சனில் அவங்க ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவங்க இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
மந்த்ரா வீரபாண்டியனுடைய டைரக்ஷன்ல வெங்கட் செங்குட்டுவன், இவானா, MS பாஸ்கருடைய நடிப்பில் இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் மதிமாறன். அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அவந்திகா இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான மிடி ஸ்லீவ்லெஸ் ஹேண்ட் வீவன் கவுன்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். வினித் ஸ்ரீனிவாசனுடைய டைரக்ஷன்ல அடுத்ததாக உருவாயிருக்கக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் வருஷங்களுக்கு சேஷம். அண்ட் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல Pranav மோகன்லால், கல்யாணி பிரியதர்ஷன், நிவின் பாலின், தியான் ஸ்ரீனிவாசன்லாம் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போதான் ரீசெண்டாக படத்தினுடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சது, it's rape அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது டேட்டுன்னு பர்டிகுலராக இல்லாமல் நெக்ஸ்ட் இயர் ஏப்ரலில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. நிமிஷா சஜயன் ரீசெண்டாக அவங்க ரொம்ப கேஷுவலாக ஃப்ளாரல் பிரிண்டட் மிடி ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சந்துடைய டைரக்ஷனில் நாக சைத்தன்யா மற்றும் சாய் பல்லவியுடைய நடிப்பில் உருவாகிறதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தண்டல். அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ படத்தில் நடிக்கக்கூடிய முக்கியமான கதாபாத்திரம் சாய் பல்லவியுடைய ஃபேன்ஸ்லாம் அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமியா மேத்யூ இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான தசல் பிளவுஸோட காக்டெயில் சாரியை மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ராஜேந்திர சக்கரவர்த்தியுடைய டைரக்ஷன்ல சமுத்திரகனி மற்றும் யோகி பாபுடைய நடிப்பில் இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் யாவரும் வல்லவரே. இந்த படம் வந்து December 29 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சு குரியன் ரீசெண்டாக எம்ப்ராய்டரி டிஷ்யூ சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay ட்விட்டரை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.